ஓட்டு ஓட்டு. அண்ணா ஓடிங்கண்ணா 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 ஓடி ஓட்டு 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 ஓட்டு. அண்ணா ஓடிங்கண்ணா ஓடிங்கண்ணா.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் இருபத்தி ரெண்டு வண்டிகள், இருபத்தி ரெண்டு வண்டிகள். அப்பா பிரிச்சுட்டாங்க. பைக் வா, பைக் வா, பைக் வா, சிவப்பு சிகப்பு மணிய வாயா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் இருபத்தி ரெண்டு வண்டியை ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்காங்க. எனக்குடி விருந்தப்பட்டவர் வள்ளியம்மை நாகலிங்கம் சேர்வாய். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு இந்தியன் வங்கி அழகப்பன் இந்தியன் வங்கி முருகாண்டிப்பட்டி ஆர் எம் கணேசா.
ஓடி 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 ஓடி.
மூன்றாவதாக பாலக்குடிப்பட்டி, நான்காவதாக காரைக்குடி கருப்பர் சேர்வையா. கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு பணக்குடியா. அட பைக்கு வாயா, ஏ கேப்பு பண்ணியா, யார் யாரு கேப்பு பண்ணிய வானே, கேப்பு போட்டவரு வா, நூறு ரூபாய்க்கு பெட்ரோலை போட்டு வா. முதல் பரிசை பெறுவதற்கு பணக்குடி குருந்தப்பட்டவர் வள்ளியம்மை கானாடு காத்தான் சோலை ஆண்டவர் யுவாஸ்ரீ.
விட்டுரு, இடம் கிடச்சா விடு.
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு இந்தியன் வங்கியா கானாடு காத்தான் முருகாண்டிப்பட்டியை சேர்ந்த ஆர் எம் கணேசன் கீழப்பழுவூர் அழகப்பன் இந்தியன் வங்கி அவர்கள் இரண்டாவதாக.
விட்டுரு விட்டுரு விட்டு. ஸ்லோ போ ஸ்லோ போ. எல்லாம் போட்டு எல்லாம் போட்டு விடு. ஓடி ஓடி
மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு பாலக்குடிப்பட்டி பதினெட்டாம் படி கருப்பர்துணை ராம்காமால் கருத்தாரா. நான்காவதாக காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ. ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம்.
ஓடிக்க ஓடிக்க
தேவனுடைய சரவணன் சிற்காரா திருவாரூர் நண்பன் பிரசாத். முதல் பரிசை பெறுவதற்கு பணக்குடி சோழி ஆண்டவர் துணை. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு முருகாண்டிப்பட்டியா ஆர் எம் கணேசன்.
ஓடி ஓடி
மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு காரைக்குடி கருப்பான சேர்வையா தேவகோட்டையா திருவாரூர் தன்மன் பிரசாத். கடையாத்துப்பட்டி சேர்ந்த அரியநாயகி அம்பாளா. வாங்கப்பா பைக் வாங்கப்பா, தயவு பைக் வாங்கயா, ஒரு சத்தம் இருக்காதீங்க வாங்கலாம். அண்ணே சர்வ் பண்ணிய வாங்கனே, கேப் போட்டவரே வாங்கனே, கொஞ்சம் வாங்க. ஏன் இப்படி பண்றியா? மீடியா வண்டியை மீடியா வண்டி தவிர மத்தெல்லாம் பைக் வா.
ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க.
முதல் பரிசை பெறுவதற்கு பணக்குடி, இரண்டாவதாக முருகாண்டிப்பட்டி, மூன்றாவதாக கடையாத்துப்பட்டியா, நான்காவதாக காரைக்குடி, ஐந்தாவதாக திருவாரூர், ஆறாவதாக தேவகோட்டை, ஏழாவதாக பிள்ளையார்பட்டி, எட்டாவதாக சக்தி வெள்ளாட்டார். ஒன்றல்ல வெள்ளாம் பொறும்ப, ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினோரு வண்டி, இருபத்தி ரெண்டு வண்டி. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதீங்க. இன்னொரு சுற்று பந்தயம், இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதீங்க. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட பனங்குடி விருத்தப்ப தேவார் வள்ளியம்மை நாக நாகலிங்கம் சேர்வை நரிக்குடி புலிக்குட்டி ஐயனார். இரண்டாவதாக முருகாண்டிப்பட்டி ஆர் எம் கணேசன் பசு பசு காரில் கவனம் பசு. மூன்றாவதாக கார திருவாரூர் தன்மன் பிரசாத் கடையாத்துப்பட்டி அரிய நாயகி அம்மா.
அண்ணா ஓரங்கண்டு ஓரங்கண்டு ஓரங்கடி.
ஐந்தாவதாக வெள்ளாம்பரம்பூரா. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டு.
ஏன் திரும்ப அப்படி பண்ணுது? ஸ்டார்ட் பண்ணி பாரு.
ஆ ஓடி.
ஏண்டா போவேணாமா?
ஆ போ போ, வ ஓட்டிக்க, உள்ள லைட்டாக போய்க்கும்.
வளைவு வளைவு வேற இருக்கு.
ஏறாது ஏறாது, இரு. டைம் கேப் எடுத்து ஓடி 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 ஓட்டு ஓட்டு, மாடு வருது பின்னாடி.
முதல் பரிசு பெறுவதற்கு புலிக்குட்டி ஐயனா நரிக்குடி நரிக்குடியா, இரண்டாவதாக முருகாண்டி பட்டியா, மூன்றாவதாக காரைக்குடியா, நான்காவதாக வெள்ளாமரம்போ, ஐந்தாவதாக திருவாரூர் கடையாத்து பட்டிய. பதிமூணு மூன்றாவது வரசோடிங்க சாரதியில் கவனம், சாரதியில் கவனம்.
ஓடி சொல்லு, ஓடி சொல்லு.
தம்பி என்ன கேமரா? இல்லம்மா, கொஞ்சம் கேப் விட்டு போங்க. இப்போ ஒரு ஒரு கேமரானா எல்லா கேமரா அப்படியே பின்னாடி வந்துருங்க.
சரிண்ணா சரிண்ணா சரி, ஓடி ஓடி.
பின்னாடி வா, பின்னாடி வா. ஏய் மாடு வருது போப்பா.
முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக புலி குட்டி ஐயனார் நரிக்குடி பணமுடியை சேர்ந்த வள்ளியம்மை. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு முருகாண்டிப்பட்டியை சேர்ந்த ஆர் எம் கணேசன். மூன்றாவதாக கடையாத்துப்பட்டி திருவாரூர் கண்மன் பிரசாத். நான்காவதாக காலாட்டமாய் பத்தாயிரம் முறை ஐயனார் வீரபால அறிவாளம் சீனராஜா சீனராஜா. நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பரிசை பெற்ற மாட்டினுடைய உரிமையாளர் திருச்சி அன்பில் ஆட்சியப்ப நாட்டா. இரண்டாவது பரிசு பெற்ற மாட்டி ஐயங்கோட்டை. மூன்றாவது பரிசினை பெற்ற மாட்டினுடைய உரிமையாளர் செட்டியார் சிக்கந்தரை அம்பலம்.
ஓரம் கட்டிடு. லெஃப்டில் லெஃப்டில் வேண்டாம், இடம் கிடைச்சா வச்சிரு. இறக்கிக்க நல்லா அந்த கேப்பில், இந்த கேப்பில், இந்த கேப்பில் அதில் இறக்கிக்க.
நான்காவதாக பாபு. ஐந்தாவது பரிசு பெற்ற மாட்டினர் ராவுத்தப்பாட்டி. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி
ஏன்னா வளைவில் எப்படியும் கொண்டு வாங்க. போட்டு ஓட்டு பின்னாடி போவோம்.
இரண்டாவதாக பத்தாயிரம் காலாக்கமாய் எட்டாயிரம் முறை ஐயனார் வீரபாலா. மூன்றாவதாக
வேகத்தடை இருக்கு, வேகத்தடை இருக்கா?
ஐயனார் வீரபாலா காலாக்கம்மாய். மூன்றாவதாக பணமுடி அந்த பைக் எடுத்தா அத்தாது எப்படி தீவு ஆர் எம் கணேசா.
நமக்குனே அப்படியே இருக்கு.
நான்காவதாக வெள்ளாம்பரம்பூர். ஐந்தாவதாக சக்திவேல் காரைக்குடி கருப்பண சேர்வை நினைவாக ஹிருதயா ஸ்ரீயா. முதல் பரிசை பெறுவதற்கு கடையாத்துப்பட்டி அரியநாயகி அப்பா திருநாகூர் கண்பன் பிரசாத். இரண்டாவதாக காலாட்டமாய் வெட்டாயிரமுடைய ஐயனார் வீரபாலா. மூன்றாவதாக புலிக்குட்டி ஐயனார் குணாய். ஆட்டோடு உள்ள போங்க, அப்புறம் வண்டி போனா அப்புறம் பத்திடுவோம். இருபத்தி ரெண்டு வண்டி இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. அப்படியே உள்ள அப்படியே பாருங்க. அந்த டூ வீலர்லாம் ஏப்பா அப்படி? கடையாத்துப்பட்டி வீர பாலா. பாலா பாலா.
படி.
நான்காவதாக வெள்ளாப்பரப்பு சக்திவேல் நாட்டார். திருவாரூர் கண்ணன் மூன்றாவது பரிசு பெறுவதற்கு திருத்தப்ப தேவா திருத்தப்ப தேவர் வள்ளியம்மை நானாறு காத்தான் சூளை
பார்த்து போடா டேய், பார்த்து போ. வளைவு அட்வான்ஸாக தெரியுது.
முதலாவதாக காலாக்கமாய் வட்டாயிரம் ஐயனார் வீரபாலா
ஓடி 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 ஓடி
முதலாவதாக இரண்டாவது பரிசு பெறுவதற்கு திருவாரூர் நண்பன் பிரசாத் கடையாத்துப்பட்டி அரிய நாயகி அம்பாள் போட்டா. மூன்றாவதாக காரைக்குடி சோலையா மூணாவது புலிக்குட்டி ஐயனார் குருதப்ப குருதப்ப தேவர் வள்ளியம்மாள்.
ஓடி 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 ஓடி
நான்காவதாக வெள்ளா பெரம்பூரை சேர்ந்த வீரமுண்டான் தியாகராஜ நாட்டார். நான்காவதாக. ஐந்தாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரதனியாத்திரி. அஞ்சு பரிசு இருக்கிற அறிவட்டவங்க எல்லாம் நாலு மாட்டுக்கு முன்னாடி வரையில. முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காலாக்கமாய் வீர வீரபாலா வட்டாயுத முனையினார் வீடு ராஜா. அஞ்சாம் மாட்டு பின்னாடி வாங்குறேன். அண்ணே பைக்கு நாலு நாலு வண்டிக்கு பைக்கு போய் நிப்பாட்டு. காவல்துறை சார் நிப்பாட்டுங்க. அஞ்சு பரிசு இருக்கா? போட்டு போட்டா வரசு ஓட்டிக்கிறேங்க.
ஓடி ஓடிக்க
சாரதில் கவனம்.
ஓடி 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 ஓடி.
வரசு ஓட்டிக்கிறேன், வரசு ஓட்டிக்கிறேன், வரசு சாரதில் கவனம். முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு கடையாட்டு பட்டியா காலாக்கமாய் வட்டாயுத முடையாரா பாலாமா ஐயனார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு திருவாரூர் நண்பன் பிரசாத். திருவாரூர் திருவாரூர் நண்பன் பிரசாத். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வட்டாயுதமுடைய ஐயனார் வீரபாலா காலாக்கமாய். பைக்கு வாங்க பாப்பு, பைக்கு நிப்பாட்டுங்க கேப்பு.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டிலே முதல் சுற்று பந்தயத்திலே முதல் பரிசு பெறுவதற்கு காலாக்கமாய் திருவாரூர் தன்வந்த் பிரசாத் கடையாத்துப்பட்டி அரியநாயகி அம்பாள் அரியநாயகி அம்பாள். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு இதுல முத மாடு வந்து கமல், ரெண்டாவது தம்பி. முதல் பரிசு வீர பாலாபா. முதல் பரிசு பெறுவதற்கு திருவாரூர் தன்வந்த் பிரசாத் கடையாத்துப்பட்டி அரியநாயகி அம்பாள். இரண்டாவதாக காலாக்கம்மாய் வட்டாயுதமுடைய ஐயனார் வீர பாலா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கானாடு காத்தான் சோலை ஆண்டவர் துணை புலிக்குட்டி ஐயனார். நான்காவதாக வீரம் முண்டார் தியாகராஜ நாட்டார் எல்லாம் பரப்புவார். ஐந்தாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதனியா ஸ்ரீ. ஆறாவதாக அறநூறு பைக். முதல் பரிசு பெறுவதற்கு திருவாரூர் தன்வந்த் பிரசாத் கடையாத்துப்பட்டி அரியநாயகி அம்பாள். சரசு வடிகின்ற சாரதிகள் கவனம், காரு உங்களுக்கு வலது பக்கம் காரு. முதல் பரிசு பெறுவதற்கு கடையாத்துப்பட்டியை சேர்ந்த அரியநாயகி அம்பாள். இன்னொரு பந்தயம் காரு போறாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு கடையாத்துப்பட்டியா காலாக்கம்மாயா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக காலாக்கம்மாயா திருவாரூர் தன்வந்த் பிரசாத்தா வெள்ளாம்பரப்பூரா கானாடு காத்தான் சோலை ஆண்டவர். தடே அடிமாரில் கொடுக்கிறார் தேவம் சட்டா சும்மா வர முடியலையா? வீடு வீடு. முதல் பரிசை பெறுவதற்கு
ஓடி ஓடி
வீடு ராஜா பேர் இருக்காரு, வில்லங்க ராஜா. முதல் பரிசை பெறுவதற்கு கடையாத்துப்பட்டி கடையாத்துப்பட்டியை சேர்ந்தார் அரியநாயகி அம்பாள்.
ஓடி ஓடி.
துணை குருவப்ப தேவர் வள்ளியம்மாள். நான்காவதாக எல்லாம் பரப்போர் விவேக் முன்னார் தியாகராஜ நாட்டார். ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு காரைக்குடி கருப்பண்ண தேர்வு நினைவாக ரிதன்யா ஸ்ரீ. நான்கு வண்டிகள் தனியாக முதல் பரிசை பெறுவதற்கு திருவாரூர் ரன்மன் பிரசாத்தா வட்டாயுதமுடைய ஐயனாரா கானாடு காத்தானா வெள்ளாம்பரப்பூரா. ஐந்தாவதாக அறுநூறு பைக்கு நூத்தி எட்டுல அள்ளிக்கிட்டு போறது.
இந்த மேலாமாடுக்கு முன்னாடி வர்றது அப்படியே நுப்பாட்டி காவல்துறை சேர்ந்த அன்பு உள்ளங்கள் அப்படியே எல்லா நம்பரையும் எடுங்க. சம்பளம் ஏறுதோ இல்லையோ நைட்டு மெசேஜ் போய் ஆகணும். முதல் அரியநாயகி அம்மா.
ஓடி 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 ஓடி. ஏய்
இரண்டாவதாக வட்டாயுதமுடைய ஐயனார் துணை காலாக்கமாய் வீரபாலா ஸ்ரீத ராஜா. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்க போய் யாரும் போயிடாதீங்க. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கா? அண்ணன் தம்பி வீட்டுல போய் ரகசியம் பேசிக்கிறீங்க சரியா? முதல் பரிசு பெறுவதற்கு திருவாரூர் தன்வந்த் பிரசாத். முதல் பரிசை பெறுவதற்கு திருவாரூர் தன்வந்த் பிரசாத், கடையாத்துப்பட்டி அரியநாயகி அம்பாள். இரண்டாவதாக காலாங்கமாய் வட்டாயுதமுடைய ஐயனார் வீரபாலா ஸ்பீடு ராஜா. மூன்றாவதாக கானாடு காத்தான் சோலை ஆண்டவர் துணை. நான்காவதாக வெள்ளாம்பரப்போர் வீரமுண்டார் தியாகராஜ நாட்டார். ஐந்தாவதாக அறுநூறு பைக்கு வண்டி ஏத்துறதுக்கு இந்த வண்டி வந்து நிப்பாட்டிக்கிறது. முதல் பரிசை பெறுவதற்கு
ஆள் இல்லை, ஆர்டர் வேற போகணும்.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு
உமக்கு தான் ஆர்டர் இருக்காயா?
முதல் பரிசை பெறுவதற்கு கமலா முத்தா, கமலா முத்தா எங்க வாப்பா?
யா.
கமலா முத்தா, முத்தா கமலா, கமலா முத்தா.
அபிய விட்டுட்டு நீ போடா.
முதல் பரிசு பெறுவதற்கு கமலா முத்தா.
அப்ப எங்களுக்கு ஆர்டர் தானே, ரெண்டு ஆர்டர் அன்னைக்கு ரெண்டு இடத்துல எடுக்கணும், ஒரே இடம் ஒரே இடத்துல.
அண்ணன் தம்பி உறவு கமலா முத்தா ஓட்டிப்பாரு. முதல் பரிசு பெறுவதற்கு கமலா முத்தா, கமலா முத்தா. முதல் பரிசு பெறுவதற்கு திருவாரூர் தன்வந்த் பிரசாத். இரண்டாவதாக வெட்டாயுதமுடைய ஐயனார் வீரபாலா ஸ்பீடு ராஜா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கானாடு காத்தான் சோலை ஆண்டவர் துணை. முதல் பரிசு பெறுவதற்கு கானாடு காத்தானா
எல்லாமே இல்லை, சாய் மட்டும் தான் இருக்கு.
ஓடி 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 மாடு. ஆ ஒன் ஒன்றாவே வருது.
அரியநாயகி அம்மாள். பரிசு பெறுவதற்கு காலாக்காமாய் வட்டாயுதமுடைய ஐயனார் வீர பாலா, வீர பாலா, ஸ்பீடு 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 ராஜா. மெதுவா ஜாயிண்ட் நல்லா இருக்கு. ரெண்டு பேரும் ஒன்னா வராங்க. வெளியிலே தெரியுங்க. முத்தா கமலா, முத்தா கமலா, முத்தா கமலா, முத்தா கமலா, கமலா முத்தா.
ஆ ஆ அங்கிட்டு வச்சுக்க, அங்கிட்டு வச்சுக்க, வச்சுக்க வச்சுக்க.
முதல் பரிசு பெறுவதற்கு திருவாரூர், திருவாரூர் தன்வந்த் பிரசாத். முதலாவதாக திருவாரூர், திருவாரூர் தன்வந்த் பிரசாத். எங்க வாப்பா? முத்தா கமலா, திருவாரூர், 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 திருவாரூர்.
ஓடி ஓடி ஓடிங்க அண்ணே, ஓடிங்க, அட்வான்ஸாக ஓடிங்கண்ணே.
வட்டாயுதமுடையனார் வீரபாலா இரண்டாவதாக.
லெஃப்டில் வை, லெஃப்ட்ல
அப்படி இருக்கட்டா?
நல்லா இறங்கி டேய் வெளியே ஒன்று.
புடிங்க புடிங்க. நடந்த மாதிரி நம்முடையனார் வீரபாலா வீடு ராஜா. மூன்றாவதாக கானாடு காத்தான் சோலை ஆண்டவர் துணாய் புலிக்குட்டி.